வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட யமஹா மேட் ரக மோட்டார் சைக்கிள்கள் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது ஜப்பான்லேருந்து இப்போ ரீகண்டிஷன் மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி ஆகும்ன்றதை. இது வந்து ரெண்டாம் கட்டமாக இறக்குமதி ஆகியிருக்கு. உங்களுக்கு தெரியும், இது கூடுதலான சைக்கிள்கள் இங்கே வந்து இறக்குமதி ஆகிருக்கு. இதை விட எம்டி நைன்டி மோட்டார் சைக்கிள்கள், அதை விட சிடி ஃபிஃப்டி ஒரிஜினல் ஜப்பான்லேருந்து வந்த சிடி ஃபிஃப்டி சைக்கிள்களும் இறக்குமதி ஆகிருக்கு. சூப்பர் கப்பும் இருக்குது. இதில் பற்றி விலையில நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மேட் வந்து நைன்டி இன்ஜின், அதாவது ஜப்பானில் ஓடினது, ஸ்ரீலங்காவில் ஓடாத சைக்கிள்கள். இது வந்து உங்களுக்கு தெரியும். இதில் வந்து டூ ஸ்ட்ரோக் வந்தது முதல் ஓயிலும் பெட்ரோலும் கலந்து ஓடுறது. இப்போ டூ ஸ்ட்ரோக் இல்லை, இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்கில் வந்திருக்கு, தனி பெட்ரோலில் ஓடுறது. இது வந்து இலகுவானது. அதை விட லோட் ஏற்றலாம். கூடுதலாக பிஸ்னஸ் செய்கிறார்கள், விவசாயம் செய்கிறார்கள், கூடுதலாக லோட் ஏற்றுறதுக்கு பொருந்தமான சைக்கிளாக இருக்கும் இது. பாருங்க, கன பேருக்கு இந்த சைக்கிளை பற்றி தெரியும். அதாவது இது ஆரம்ப காலத்தில் வந்த உங்களுக்கு தெரியும், அந்த காலங்களில் யுத்த காலங்களில் கூடுதலாக இந்த சைக்கிள்களில் தான் இந்த சைக்கிள் கயரை ஓடி இருக்குது. எம்டி நைன்டி இந்த ஜமா மேட்டெல்லாம் கூடுதலாக இப்போ நாங்கள் ஆட்டோக்கள் இதில் ஓடுற மாதிரி இதில் ஆட்களை எல்லாம் ஏற்றி ரெண்டு பேர் மூன்று பேர் எல்லாம் ஏற்றி அந்த நாளில் இந்த மோட்டர் சைக்கிள் வரலாறு இருக்குது. கூடுதலாக பழைய ஆட்களுக்கு தெரியும். தொண்ணூறு ரெண்டாயிரத்துக்கு உட்பட்ட காலங்களில் இப்போ இந்த சைக்கிள் குறைஞ்சிடுது. தற்சமயம் இறக்குமதிக்கு பிறகு இந்த சைக்கிள் தற்சமயம் இறக்குமதி இறக்குமதியாகி கூடுதலாக விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இது ஒரு தபால் நைன்டி என்று சொல்கிறது ஜப்பானில். இதில் வந்து தபால் கட்டுறது முன்னுக்கும் இது முன்னுக்கும் கூடுதலாக இதில் இந்த போட்டு கட்டுறதுக்கு தான் இந்த தபால் நைன்டி என்று சொல்கிறது. இதில் இந்த சைக்கிள்களுக்குன்னா இவ ஒரு வருஷ புரண்டி தருவினா. அதை விட இந்த சிடி ஃபிஃப்டி விற்பனைக்கு ஆயிருக்கு. இது வந்து ஆறு லட்சம் ரூபாய் இந்த சைக்கிளுக்கு சொல்லினா. ஒரிஜினல் ஜப்பானில் ஓடின சைக்கிள் இங்கே ஓடையில, இங்கே பதிவும் செய்யலை. இந்த சிடி ஃபிஃப்டிக்கு இவ சொல்கிற விலை ஆறு லட்சம் ரூபா. இந்த மேட்டுக்கு இவ சொல்கிற விலை அஞ்சு லட்சம் ரூபா. யமஹா மேட் சைக்கிள் கூடுதலாக எல்லாராலையும் விரும்பப்படுற சைக்கிள். அதை விட பெட்ரோலும் அறுபது கிலோமீட்டர் இந்த சைக்கிள் வேலை செய்யும். இந்த சூப்பர் கப்புக்கு இவ சொல்கிற விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது சூப்பர் கப் ஃபிஃப்டி.
பட்டலைட் இது வந்து இப்போ வர சைக்கிள் கொஞ்சம் வித்தியாசமாக வருது, சின்ன சிக்னலோட வருது. முதல் வந்ததுக்கு இப்படி பெருசு வரும், பெரிய சிக்னல். இது வந்து சின்ன சிக்னல், வித்தியாசமான மாடல். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறேன். பிஜே நம்பர் இங்கே ஓடையில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு கடை இந்த பேரால். பிராண்ட் ஜப்பானில் ஓடினபடியே இருக்குது. ஒரிஜினல் ஜப்பான் டயர்களோட ஒரிஜினல் பழங்களோடய இங்கே உள்ள சைக்கிள்கள் இருக்குது. எந்தவித ரீகண்டிஷன் வேலையும் இங்கே கொண்டு வந்து செய்யலை, ஜப்பானில் செய்து கொண்டு வந்த சைக்கிள்கள்லாம் ஒரிஜினல் ஜப்பான் டயர்களோடய இருக்குது. இதெல்லாம் அஞ்சு லட்சம் ரூபா. நீங்கள் கூடுதலாக விவசாயம் செய்கிறார்கள், பிஸ்னஸ் செய்கிறார்கள், அதை விட கூட வியாபாரம் செய்கிறார்களுக்கு இந்த சைக்கிள் பொருந்தும். இந்த சைக்கிளுக்கான அடையாளங்கள் இருக்குது. இந்த சைக்கிள் அந்த நாளில் கூட ஓடினது மண்ணெண்ணெயில் எப்படியும் ஓடக்கூடிய சைக்கிள். எப்படியும் இந்த சைக்கிள்களை நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். கூடுதலாக மீன் கட்டுறவை இந்த சைக்கிளில் எல்லா எல்லா மாதிரியான ஆட்களுக்கும் இந்த சைக்கிள் பொருந்தும். எல்லா பிஸ்னஸும் செய்யலாம். அவ்வளோத்துக்கு நூறு நூற்றி ஐம்பது கிலோ லோட் போடலாம். முன்னுக்கு நாங்கள் கரிகள் கூட்டி கொள்ளலாம். இந்த இதுக்கு இடம் இருக்குது முன்னுக்கு. இந்த இந்த சின்ன கரிகள் இருக்குல்ல, சைக்கிளுக்கு வர கரிகளை இதுலேயும் இந்த இதுலேயும் போட்டு நட்டு போட்டு நாங்கள் கூட்டி முன்னுக்கு ஒரு கரிகள் கூட்டி அதுலேயே ஐம்பது கிலோ வைக்கலாம். ஏனென்னா இது வச்சிருந்த ஆட்களுக்கு தெரியும். இந்த சைக்கிள் எல்லாம் இவன் சொல்கிற விலை நாலு லட்சம் ரூபா தான். போஸ்டோக் இன்ஜின், பெட்ரோல் அறுபத் அறுபது கிலோமீட்டர் வேலை செய்யும்னு சொல்லி இருக்கிறேன். இவன் வந்து அறுபது கிலோமீட்டர் சொல்லி இருக்கிறான். இந்த ஒரிஜினல் ரிம்களோட இருக்குது, ஜப்பான் ரிம்களோடய இருக்குது. ஆரியா ஜப்பான் அடிச்சிருக்குன்னு ரிம்மில் பாருங்க. ஆரியா ஜப்பான் ஒரிஜினல் ரிம்மோட இருக்குது, ஒரிஜினல் டயர்களோடையும் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட் தான். இப்போ வர்ற மாதிரி நூறு நூற்றி இருபது வராது, எண்பது கிலோமீட்டரான ஸ்பீட். பெட்ரோலும் கூட பாவிக்கும். மற்ற இந்த பாருங்க சிடி ஃபிஃப்டி வந்து ஒரிஜினலாக இருக்குது. ஒரிஜினல் சைலண்டர், ஒரிஜினல் வளங்களோட ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. வேண்ட ஆட்களுக்கு நான் இந்த நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இந்த கடை வந்து குருநாகல்லாம் தற்சமயம் விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, கிழக்கு மாகாணம், வட மாகாணங்களுக்கு வரையிலே எனக்கு வரும் காலங்களில் வரும். ஏனென்றால் இப்பான இறக்குமதிக்கு அனுமதிச்சிருக்கு. இனி இனி காலங்களில் இந்த சைக்கிள் எல்லாம் கொண்டு வந்து செய்வினம் பிஸ்னஸ் அங்கேயும் இறக்குமதி செய்து விற்கக்கூடியதாக வரும். இப்போ தற்சமயம் நீங்கள் வேண்டும்னு சொன்னால் குருநாகல் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் புத்தளம் ரோடு உங்களுக்கு தெரியும். நான் அந்த ரோட்டையும் காட்டுறேன். இது வந்து குருநாகல் கொழும்பு ரோட், அதில் தெரிகிற சிக்னல் சந்தி. அதில் இருந்து நீங்கள் அதுக்கு பக்கத்துலேயே குருநாகல் பஸ் ஸ்டாண்டும் இருக்குது, மெயின் பஸ் ஸ்டாண்ட். அதில் நீங்கள் வந்து இறங்கி நேராக அப்படியே வந்தியல ஒரு நூறு மீட்டர் அப்படியே நேராக வந்தியல இந்த சைக்கிள் இந்த கடை வந்து இருக்குது.
ஜேஎல் ரேசிங் இந்த கடை வந்து இதில் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் கூடுதலான சைக்கிள்கள் நிற்க. இந்த கடையில் விட இன்னும் கூடுதலான கடையில் இப்படியான சைக்கிள்கள் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் நம்பி வந்தாலே ரெண்டாலும் சைக்கிள் கடையில் பார்த்து உங்களுக்கு ஏற்ற விலைகளில் எடுத்துக்கொண்டு போகலாம். அதை விட இந்த சூப்பர் கப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்குமதி செய்யப்பட்ட புத்தம் புதுசு தான். ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா ஓடையில். ஏன்னா சிலது கூடுதலான சைக்கிள் எல்லாம் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கினா அதோட ஒரிஜினல் டயர்களோடு இருக்குது. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது ஆறு லட்சம் ரூபா சிடி ஃபிஃப்டி மேட் வந்து இந்த மேட் நிற்கிற சைக்கிள்கள் எல்லாம் அஞ்சு லட்சம் ரூபா. நீங்கள் பார்த்து பார்த்து வந்து உங்களுக்கு ஏற்றபடி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சால் நீங்களே வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதுக்கு ஒரு வருஷம் புரண்டி இங்கே நிற்கிற சைக்கிள்களுக்கு எல்லாம் கொடுப்பினோம். அதோட இங்கிலாந்து பிஎஸ்ஏ எல்லாம் நிற்கி England Royal Enfield original England Indian இல்லை. அதை விட சின்ன பிள்ளைகளோட ஒரிஜினல் இன் இன்ஜினோட, அதாவது ஃபிஃப்டி இன்ஜினோட சின்ன சைக்கிள்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும் குட்டி சைக்கிள்கள். இது ஜப்பான்லேருந்து கொண்டு வந்தது. இங்கே ஓடாத சைக்கிள்கள், குட்டி சைக்கிள் கன பேர் வேண்டி கொடுக்கணும். குல சின்ன ஆட்கள் ஒரு அளவான ஆட்களுக்கெல்லாம் இந்த சைக்கிள் எல்லாம் மூன்று லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம். பாருங்க, ஒரு சின்ன ஃபீல் சைக்கிள் மாதிரி இருக்குது. கூடுதலாக எல்லாரும் விரும்பக்கூடிய மாதிரி இருக்குது இந்த சைக்கிள். சின்ன ஆட்களுக்கு கூட விரும்புவீங்க. இதெல்லாம் மூன்று லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம். நான் டிஸ்பிளேயில் நம்பரும் போடுவேன், இடம் சொல்லியிருப்பேன். Kurunegala Puttalam road, Kurunegala main bus ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நூறு மீட்டரில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நான் இவன் இந்த கடை நம்பர் ஃபோன் நம்பரையும் போடுவேன். அடுத்து இங்கே வந்து இன்னும் கூடுதலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சைக்கிள்கள் விற்பனைக்கு ஆகிருக்கு. அதை விட இங்கே வந்து இந்த குருநாகல் புத்தளம் ரோடில் வந்து கூடுதலான ஜப்பான் சைக்கிள்களும் இறக்குமதி செய்து விற்று கொண்டிருக்கிறான். தற்சமயம் இங்கே தான் கூடுதலாக வந்து இறங்கி கொண்டிருக்கு. இனி வரும் காலங்களில் யாழ்ப்பாணத்தில் இறக்குமதி செய்து விற்க விற்கக்கூடுமான சில பேர் சொல்லியிருக்கிறோம். அது வந்து வரும்போது நீங்கள் அங்கே எடுக்கலாம் உங்கள் உங்கள் பிரதேசங்களில். தற்சமயம் நீங்கள் எடுக்கணும் என்று சொன்னால் இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அஞ்சு லட்சம் ரூபா, நாலு லட்சம் ரூபா, ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேலே சைக்கிள்கள் இல்லை. உங்களுக்கு ஏற்கனவே நான் போட்டிருப்பேன். நன்றி. வீடியோ பார்த்தமைக்கு நான் டிஸ்பிளேயில் நம்பரை போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள்.